என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
இவ எங்க ஓடுறா இவ்ளோ சீக்கிரமா? அஞ்சலி கிட்ட பேசிட்டு அப்புறம் ஏன் இவ இவ்ளோ ஸ்பீடா ஓடுறான்? தனியா வேற விட்டுட்டு போயிட்டா நம்மள. நீ வேணா அஞ்சலிக்கு ஒரு கால் பண்ணி பாரு. ஏன்க்கா? இல்ல இவ இவ்ளோ பதட்டமா ஓடுறானே அதான் கேக்குறேன். சரி இருங்கக்கா, போன் அடிச்சு பாக்குறேன்.
ஆமா அஜய் எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறா கயல்?
தெரியல அஜு, அஞ்சலிய பாக்கணும்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஓடுறான். என்னாச்சுன்னு தெரியல, போன் அடிச்சு கேட்டா இருந்தாலும் நான் போயிட்டு வரேன்னு போறான். சரி வா, நம்ம வேணா வீட்ல போய் பாத்துட்டு வருவோம்.
சரி வாங்க போலாம்.
அஞ்சலி, அஞ்சலி எங்க போனா? கூப்பிட்டா கூட வர மாட்டேங்கிறா. அஞ்சலி, அஜய் எங்க இருக்கீங்க? அஞ்சலி, அஜய்.
அஞ்சலி, அஜய், ஏ எங்க இருக்கீங்க?
ஒருவேளை அந்த வீட்டுக்கு போயிருப்பாங்களோ?
தெரியலையே. அஞ்சலி என்னாச்சு, ஏன் அழுகுற?
ஏ ஆமா, உனக்கு என்னாச்சு? இத்தனை பேர் கத்திட்டு இருக்கமே, ஏதாவது காதுல வாங்கிக்கிறாளா பாத்தீங்களா? அஞ்சலி,
அஞ்சலி அக்கா கூப்பிடுறாங்க பாரு.
இங்க எல்லாம் பயத்துல என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருந்தோம்னா கண்டுக்கறாங்களா பாத்தீங்களாக்கா ரெண்டு பேரும்?
அஞ்சலி அஜய் என்னாச்சு? அஞ்சலி இப்ப என்னாச்சு, எதுக்கு நீ அழுதுகிட்டே இருக்க வந்ததுல இருந்து?
கேக்குறாங்களா சொல்லலாம்ல. ஜெய் நீ ஏன் சொல்லி, இத்தனை பேர் கேட்டுட்டு தானே இருக்கோம்.
அவகிட்டே கேளு, அவ தானே அழுதுட்டு இருந்தா, அவகிட்டே என்ன பிரச்சனைன்னு எதுன்னு கேளு.
அஞ்சலி என்னாச்சு, ஏன் அழுந்துட்டு இருக்க? வந்ததுல இருந்து அதை தான் நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம், வாயவே திறக்க மாட்டேங்கிறா. அம்மா நீ எங்க போயிருந்த? I thinking so அவ பயந்துட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் அழுந்துட்டு இருக்கா அவ. அக்கா வேற எங்கேயும் இல்ல, இங்க பக்கத்துல தான்க்கா போயிருந்தேன். அம்மாக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வரலாம்னு போனீங்க, டவர் கிடைக்கலையா அதான். ஏ அஜய் கால் பண்ணும்போதே பயமா இருக்குன்னு சொல்ல வேண்டியதுதானே? ஆமா, இப்ப ஏன் உட்கார்ந்து அழுந்துட்டு இருக்க? அழுகாத, தான் வந்துட்டோம்ல.
அதுக்குதான் உன்னை எங்க கூடயே வர சொன்ன, நீ தான் வரல. இப்ப பத்தியா பயந்துட்ட நீ. நாங்க இவ்ளோ பேர் பேசிட்டு இருக்கோம், நீ ஏன் வாயை மூடிட்டு அமைதியா இருக்க?
ஏ அஜய் ஏதாவது ஒண்ணு சொல்லு, எங்களுக்கு பயமா இருக்குல, அவ அழுந்துகிட்டே இருக்கா.
அதுதான் நான் அவகிட்டே கேளுன்னு சொன்னல, கேளு.
ஏ அஜய் அடி வாங்க போற, ஏதாவது சொல்றீங்களா? ஏ ஆமா, ரெண்டு பேருக்கு என்னாச்சு, ஏன் அமைதியா இருக்கீங்க? ஏ அஞ்சலி உன்ட்ட நான் சொல்லிட்டு தானே போறேன், இல்லனா நீயே என் கூடயாவது வந்திருக்க வேண்டியதுதானே?
ஆமானு நீ எங்க போன?
அஜய் இங்க தான் பக்கத்துல டவர் கிடைக்கலன்னு போன அஜய்.
யார கேட்டு விட்டுட்டு தனியா போன? நீ இருக்கேன்னு சொல்லி தானே விட்டுட்டு போனோம்.
அஜய் அவ இப்படி பயப்படுவான்னு எனக்கு என்ன தெரியுமா? அம்மா கிட்ட சொல்லிட்டு வரலாம்னு தான் போனேன். ஏ உன் நிழலை பார்த்து நீயே பயந்துட்டியா? நீ ஏன் இப்படி அழுந்துட்டு இருக்க? எவ்வளவு ஏஜ் ஆயிடுச்சு, ஏன் இப்படி அழுந்துட்டே இருக்க? அழுகாத, அழுகிய முதல்ல நிப்பாட்டு. வந்ததுல இருந்து அழுந்துட்டே இருக்கான்னு சொல்லி அழுகிய முதல்ல நிப்பாட்டு. என்னடி அம்மா அப்பா ஞாபகம் ஏதாவது வந்துருச்சா? தனியா இருந்தனால ஏதாவது ஞாபகம் வந்துருச்சா?
ஐயே அவளுக்கு தான் ஒண்ணும் இல்ல, எல்லாரும் போட்டு கேட்டுட்டே இருப்பீங்க போல. ஏய் என்ன அஞ்சலி?
ஹலோ சார், நீங்க இப்ப என்ன பண்றீங்க?
அது தங்கச்சி அழுந்துட்டு இருக்காள், அதனாலதான்.
இப்படி நீ சும்மா அழுக மாட்ட, என்னாச்சுன்னு உண்மையை சொல்லு.
ஆமா அஞ்சலி, நீ சும்மால அழுக மாட்டே, என்னாச்சு? அஞ்சலி அஞ்சலி அஜய் என்னாச்சு, ஏன் அவ அழுந்துகிட்டே ஓடுறா? நாங்க இவ்ளோ தூரம் பேசிக்கிட்டே இருந்தோம், ஏன் பேச மாட்டேங்கிறா? ஏதாவது பயந்துட்டாளா?
ஆமா ஜெய், நாங்க வரும்போது கூட உன்னை கட்டி பிடிச்சு நின்னுட்டு இருந்தா, என்னாச்சு? பள்ளி கிளிய பத்தி ஏதாவது பயந்துட்டாளாடா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்னதான் ஆச்சு, வாய் தரும்னு சொல்றீங்களா ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் இப்படி அமைதியா இருந்தா எங்களுக்கு பயமா இருக்குல்ல.
ஆமா அஜய், வருண் வந்தா. நான் வருண் இந்த வீட்ல இருந்து வெளியில போனதை பார்த்தேன்.
ஏ வருண் வந்தானா இந்த வீட்டுக்கு? ஆமா சாம், வருண் வந்தான். எந்த தைரியத்துல அவன் வீட்டுக்கு வந்தான்?
டேய் அஜய், நீ தான் ஃபோன் அடிச்சி, அவ நல்லா தானே இருந்தா?
அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வருண் தான்.
என்னாச்சு ஒழுங்கா சொல்லு, எனக்கு பயமா இருக்கு.
வருண் என்ன பண்ண எங்களுக்கு பயமா இருக்கு சொல்லு அஜய். ஒண்ணுமே ஆகல, பயப்படாதீங்க சாம். அப்புறம் ஏன் அழுந்துகிட்டே போறா? அவளை மிரட்டி வச்சிருக்கா சாம். அவ எனக்கு போன் அடிக்கிறதுக்காக பெட்ரூமுக்கு வந்திருக்கா, அவனும் பின்னாடியே வந்துட்டான். அஞ்சலியோட சாரிய புடிச்சு இழுத்து வச்சுக்கிட்டான் அவன். எவ்வளவு தைரியம் அவனுக்கு. அஜய், வருண் எங்க போனான் தெரியல சாம். நீங்க என்ன அவனை சும்மா விட்டீங்களான்னு? இல்ல சாம், அஞ்சலி ஓவரா அழுந்துட்டு இருந்தா, அதனாலதான் அவனை வெளியில துரத்தி விட்டேன். அவனுக்கு அவ்வளவு தைரியம் ஆயிருச்சா? இரு, அவனுக்கு இருக்கு.
சாம் கொஞ்சம் அமைதியா இரு.
ஏன் அவன் என் தங்கச்சி பெட்ரூம் வரைக்கும் வந்து சாரி பிடிச்சிருக்கா, அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். யார கேட்டா அவன் என் தங்கச்சி ரூமுக்கு வந்தா? யாரும் இல்லாத டைம். நீ வா, நம்ம பாத்துக்கலாம்.
அஜோ அமைதியா இருங்க. இப்ப எதுக்கு பிரச்சனையை கூட்டிட்டு இருக்கீங்க? அவ ஏற்கனவே அழுந்துட்டு இருக்கால்ல.
என் தங்கச்சி அழுக வச்சவன் இந்நேரம் உயிரோடவே இருந்திருக்க கூடாது.
சாம் கொஞ்சம் பொறுமையா இரு, கோவப்படாத சாம்.
உனக்கு எவ்வளவு தைரியம் வந்தா யாரும் இல்லாத டைம் வீட்டுக்கு வந்திருப்பான். அவன் என்ன சும்மா விட சொல்றியான்னு? அஞ்சலிக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்றது? அவன வீடு வரைக்கும் வந்ததுக்கே அவனை கொண்டிருக்கணும்னா இவ்வளவு நாள் விட்டு சொல்ல எங்களை சொல்லணும். ஆமா, அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா வந்திருப்பான். இனிமே அஞ்சலி மூஞ்சில கூட அவன் முழிக்க கூடாது.
அஜு ரெண்டு பேரும் முதல்ல கோவப்படாதீங்க, கோவப்படாம இருங்க. ரெண்டு பேரும் கோவப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா என்னத்துக்கு இருக்கிறது? அப்புறம் அஞ்சலி இன்னும் வருத்தப்படுவா. உங்களுக்கே தெரியும் அவ யாரு தப்பு செஞ்சாலுமே அதை திருத்த பாப்பாளே தவிர அடிக்க மாட்டான்னு தெரியும்ல உங்களுக்கே.
அக்கா, அவ வேணா அப்படி இருக்கலாம், நாங்க அப்படி இருக்க மாட்டோம்க்கா.
ஏ அஜய், ஏதாவது சொல்லி புரிய வேடா.
ஏய், நான் என்ன பண்றது? எனக்கு இருக்க கோபத்துக்கே அவனால கொண்டு இருக்கணும். அஞ்சலிக்காக மட்டும்தான் சும்மா இருக்கேனுமோ.
சாரி அஜய், நான் தனியா விட்டுட்டு போயிருக்க கூடாது, என்னால தானே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, இல்லாட்டினாலுமே அவன் எப்படியாவது வந்திருப்பான். ஆமானு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. உன்னால நீ நினைக்கவே நினைக்காத. எல்லாத்துக்கும் அவன் தானே, அவன் இதுக்கு மேல உயிரோடவே இருக்க கூடாது.
சாம் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நீ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க? ரெண்டு பேரும் கோவப்பட்டு கோவப்பட்டு நம்ம அஞ்சலி தான் வருத்தப்பட போறா. அர்ஜுனனா உங்களுக்கே தெரியும் அஞ்சலி ரொம்ப வருத்தப்படுவா, நான் அமைதியா இருங்கண்ணா.
இப்படியே விட்டுட்டு போயிட்டு கடைசியில என் தங்கச்சியை கஷ்டப்படுத்திட்டே இருப்பானோ அவன்.
சாம் அது புரியுது, நம்ம தங்கச்சி கஷ்டப்பட மாட்டாடா இனிமே. நீ போய் சண்டை போட்டுன்னு வையே, அதுலதான் அவ ரொம்ப கஷ்டப்படுவா.
அவளுக்காக பார்த்து பார்த்து விட்டு வச்சதுனக்கா தப்பு. இப்ப பாருங்க, அவளே கஷ்டப்படுறா. இதெல்லாம் அவளுக்கு தேவையாக்கா? அழுகாதவளே இன்னைக்கு எப்படி அழுந்திருக்கா பாத்தீங்களா? வருண் எப்ப வந்தாலும் அன்னையில இருந்து அஞ்சலி அழுந்துகிட்டு தான்க்கா இருக்கா.
சாம் உன்னோட கோவம்லாம் புரியுது, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, பாத்துக்கலாம். இந்த கோவத்தை வச்சு அவனை போய் அடிச்சுட்டா மட்டும் முடிஞ்சிருமான்னு எல்லாமே. அதனால ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஆமா சாம், அர்ஜுன் அமைதியா இருங்க கொஞ்ச நேரம். என்னாச்சு நீங்களும் இப்படி பண்றீங்க? அர்ஜுன், எனக்கே கோவம் வருது, பட் அஞ்சலிக்காக நம்ம பாக்கணும்ல. சில அஞ்சலி வருத்தப்படக்கூடாது.
சாம் அதான் இத்தனை பேர் சொல்றோம்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இரு சாம், பாத்துக்கலாம் எல்லாத்தையும்.
இன்னொரு வாட்டி அவன் என் அஞ்சலி பக்கத்துல பிரச்சனை பண்ண வந்தா அவ அவ்வளவுதான். உங்க பேச்சை யாரு பேச்சையும் நான் கேட்க மாட்டேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாம் வா, நம்ம வெளியில போய் உட்காரலாம்.
அஜு சரி ஓகே, ரொம்ப கோவப்படாதீங்க, நம்ம பாத்துக்கலாம். அவனுக்கு ஒரு நாள் இருக்கு. நீங்க போய் சண்டை போட்டீங்கன்னா இன்னும் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியா தான் ஆகும். அப்புறம் அஞ்சலி தான் வருத்தப்படுவா.
சரி அக்கா, நாங்க வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
அஜய் நல்ல வேளை நீ சீக்கிரமா வந்த அஜய், இல்லாட்டா பாவம் நம்ம அஞ்சலி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. அப்பவே அவ சொன்னா சீக்கிரம் வாங்கன்னு, அப்பவே நம்ம புரிஞ்சிருக்கணும் அஜய். நம்ம மரமண்டைக்கு ஏறல பத்தியா?
நம்ம மருமன்னு சொல்லாத, உங்க மருமண்டன்னு சொல்லு.
ஏன்னா திருந்த மாட்டேடா, ஓவரா படிக்கிறடா.
நான் அப்பவே வீட்டுல வந்து பாக்குறேன் வீட்டுல வந்து பாக்குறேன்னு யாராவது விட்டீங்களா?
என்ன எங்களுக்கு மூணாவது கண்ணான்னு எப்படி போய் பாக்குறதுக்கு? அதானே எங்களுக்கே ஒண்ணுமே தெரியாது. டேய் சாமியும் அர்ஜுன் அண்ணாவையும் பாத்துக்கூட போய் சண்டை போட போறாங்க. என்ன பிரச்சனை பெருசாதான் ஆகும், அது சின்னதாவே ஆகாது. அப்புறம் அஞ்சலி தான் ரொம்ப வருத்தப்படுவா.
இப்படியே சொல்லி அவங்கள அடக்கிறீங்களே.
நீ கொஞ்ச நேரம் கோபத்தை கம்மி பண்றியா? நல்ல வேளை அந்த வருண் எதுவும் பண்ணாம இருந்தியா, அது வரைக்கும் பெருசுதான்.
அஞ்சலி மட்டும் அழுகலன்னா இந்நேரம் அவன் என் கையில செத்துருப்பான்.
இப்படி முதல்ல சத்தம் போடுறதை நிப்பாட்டுங்க. இன்னும் பிரச்சனையை பெருசாக்குறதே உங்களோட வேலையை வச்சுட்டு சுத்துவீங்க போல. பிரச்சனையை முடிக்க ட்ரை பண்ண மாட்டீங்க, பிரச்சனையை பெருசாக்க தான் ட்ரை பண்ணுவீங்க. இந்த இடத்துல அஞ்சலி இருந்திருந்தாலும் அதே தான் சொல்லிருப்பா, எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு தான் சொல்லிருப்பா. ஏன்னா அவ பாவம் அவளும் வருத்தப்படுவா, வருணும் இது பண்ணுவான். இதெல்லாம் நமக்கு தேவையா? அவ ஏற்கனவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா, இன்னும் வருத்தப்பட வைக்காத அஜய். அவளை பத்திரமா பாத்துக்கோ. இதுக்கு மேல கண்டிப்பா அவ நல்லா ஆயிருவா. என்ன கொஞ்ச நேரத்துல பாரு எப்படி சிரிக்க போறான்னு. ஏய் நான் இப்பவும் சொல்றேன், சாமியும் அர்ஜுனனாவையும் பாத்துக்கோ.
பாத்துக்கிறேன், உங்க ரெண்டு புருஷனுங்களையும் எந்த சண்டைக்கும் போகாம பாத்துக்கிறேன்.
ஏதாவது சண்டை மட்டும் வந்துச்சு உன்னதான்டா சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே அவங்க கோவக்காரங்க, இதுல கோவப்படுத்திக்கிட்டே இருக்காது. இதுல வேற அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அஞ்சலிக்கு பிரச்சனை, அதுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ரெண்டு பேரும் என்னமா கோவப்படுறாங்க. அஜயாவது அஞ்சலி சொன்னா கேட்டுக்கிறாங்க, நம்ம சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி கையில் வருத்தப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். சண்டை போடாம பாத்துக்கிறேன் விடுங்க.
டேய் ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த வருண கண்ணுல மட்டும் காட்டி விட்டுறாதடா.
அது என்னோட பொறுப்பு இல்ல. வருண் முன்னாடி வந்து நின்னா அவன் தான் அடி வாங்க போறான், எனக்கு எதுவும் தெரியாது. ரெண்டு நாளைக்கு அடங்கி உடங்கி அவன் உட்கார்ந்தானா ஓகே, உட்கார்லன்னா அவ்வளவுதான்.
அவ ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறா? கொஞ்சம் கூட அறிவே இல்ல. ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னா ஏன் திரும்பி திரும்பி அவகிட்டயே வந்துட்டு இருக்கா? உண்மையா லவ் பண்ணிருந்தானா கண்டிப்பா கிடைச்சிருப்பா அஞ்சலி. உண்மையா அவ தான் லவ் பண்ணவே இல்லையே. அதுதான் அவனுக்கு கொஞ்சம் கூட புரியாது, கடைசி வரைக்குமே புரியவே புரியாது. எப்ப திருந்த போறானோ ஒன்னும் புரியல. நம்ம அஞ்சலி தான் இந்த இடத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆமாக்கா அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அஞ்சலி பாருங்க இன்னைக்கு எவ்வளவு அழுந்துட்டு இருக்கான்னு. சாம் சொன்ன மாதிரி வருண் வந்ததுல இருந்து அஞ்சலி கண்ணுல இருந்து கண்ணீர் மட்டும் தான்க்கா வருது. பாவுக்காவ சந்தோஷமா இருந்தவ இப்ப பாருங்க வருத்தப்பட்டுட்டே தான் இருக்கா. அதுவும் கட்டுதான். என் தங்கச்சி கண்ணுல இருந்து நான் கண்ணீரையே பார்த்தது இல்ல. இப்பதான் அவ ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. ஃபர்ஸ்ட் வருண் டார்ச்சர் மட்டும் தான் பண்ணுவான். இப்ப வீடு வரைக்கும் வந்திருக்கான் பாரு. அவளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும். அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவது திருந்துவான்னு பார்த்தா அதுக்கப்புறமும் திருந்த மாட்டேங்கிறான். அஞ்சலி கல்யாணம் ஆயிடுச்சுல விட்டுட்டு போக வேண்டியதுதானே.
அப்படி பண்றவனா இருந்திருந்தா எப்பயோ வேணான்னு சொல்லியிருப்பான். அஞ்சலி வேணான்னு சொல்லும் போதே அவன் வேணான்னு போயிருப்பான்.
அது என்னமோ கரெக்ட் தான். இவன் போற மாதிரி தெரியல. கண்டிப்பா நம்ம அஞ்சலிக்கு ஒரு நல்ல நாள் வரும். ஆனா அஜய் நீங்க அஞ்சலி மனசுக்குள்ள போயிட்டீங்க போல.
எங்க நீங்க வேற, நான் எப்ப அஞ்சலி மனசுக்குள்ள போனேன்?
ஏ நல்லா உருட்டாத, நீ எப்பயோ போயிட்ட. நான் உன்னை ஹக் பண்ணிட்டு நின்னுட்டு இருப்பாளா?
ஏ அது ஏதோ பயத்துல ஹக் பண்ணாடி.
அது என்னமோ நமக்கு என்னப்பா, ஹக் பண்ணால உன்னை புரிஞ்சுக்கிட்டாளா அது போதும்.
அது என்னமோ உண்மைதான்.
சரி நீங்க பேசிட்டு இருங்க, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வரேன்.
ஓகே கயல், ஷாலு நைட்டு மாடிக்கு வந்துரு.
ஏன்டா
ஏ வானாவா உன்ட்டு ஒரு விஷயம் சொல்லணும்.
அப்படி என்னடா விஷயம்?
இவ்வளவு நேரம் கயல் இருக்கறனாலதான் நான் சொல்லல, அது நைட் மாடிக்கு வந்துரு.
வந்து தொலைற உனக்கு ஃப்ரெண்டா இருந்ததுக்கு என்ன சொல்லணும்டா சூர்யா?
இந்த சூர்யாக்காக எதுவும் செய்ய மாட்டியா?
செஞ்சு தொலைற வேற என்ன பண்றது? உனக்கு செஞ்சுதானே ஆகணும். என் ஃப்ரெண்டா போயிட்டியே.
ஏ ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்ற, சீக்கிரம் மாடிக்கு வந்துரு.
கண்டிப்பா வரேன்டா போ. சரி பாய், நானும் போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆ போ போ.
சரி அஞ்சலியை பாத்துக்கோ, வளர்ந்துட்டு இருக்க போறா.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
இப்படி நீ என் பக்கத்துல தோல்ல சாஞ்சு தூங்குவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அஞ்சலி. ஆனா சூர்யாவா இது போதும் எனக்கு. இந்த உலகத்துல நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன் அஞ்சலி. எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான் அஞ்சலி. பத்தியா பயத்துல என்னை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்க. ஆனா இதுவும் ஜாலியா தான் இருக்கு. அஜயா வந்து சூர்யாவா தெரியாம அதுவும் ஜாலியா தான் இருக்கு. நான் எப்ப தெரிய போதோ நீ எப்ப பேய மாற போறேன்னு தான் தெரியல. கண்டிப்பா அந்த நாள் மட்டும் தெரிஞ்சிச்சு நீ என்ன சும்மா விட மாட்டேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியும். முன்னெச்சரிக்கையா எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும்பா. கடைசி வரைக்கும் இப்படி ஒன்னு சந்தோஷமாவே பாத்துக்கிறேன் அஞ்சலி. அச்சோ ஷாலு வேற மாடிக்கு வர சொன்னோமே, என்ன பண்றது? நம்ம போன் அடிச்சு சொல்லுவோம்.
டேய் எங்கடா இருக்க மாடிக்கு வர சொல்லிட்டு? டேய் நான் ஹாஃப் அன் அவர் ஆச்சுடா மாடிக்கு வந்து.
சாரி சாரி ஷாலு, என்னால இப்போதைக்கு வர முடியாது.
ஏய் ஏன் என்னாச்சு? ஏன் அஞ்சலி இன்னும் அழுதுட்டு இருக்காளா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவன் நிம்மதியா தூங்கிட்டு தான் இருக்கா.
டேய் தூங்கிட்டு தானே இருக்கா, வாடா அப்ப மாடிக்கு. ஏண்டா நீ தானடா வர சொன்ன, ஃப்ரெண்ட் வர சொல்லிருக்கானேன்னு கஷ்டப்பட்டு வந்தேன்டா. அப்பா வேற திட்டிக்கிட்டு இருந்தாரு, மரியாதையா மாடிக்கு வந்துரு.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக கொஞ்சம் கீழே போய் நீ தூங்கிறே.
ஏய் ஏய் ஏதோ பேசணும்னு சொன்னியே.
அது காலையில பேசிக்கலாம், இப்ப பேசணும்னு அவசியம் இல்ல, காலையில பேசிக்கலாம்.
டேய் என்னடா நீ தானே வர சொன்ன, என்னாச்சு?
ஏய் அது ஒண்ணும் இல்ல, அஞ்சலி என் மேல சாஞ்சுதான் தூங்கிட்டு இருக்காள், அதனால தான். ப்ளீஸ் ப்ளீஸ் அவளை எழுப்பி விட்டு வர முடியாதுல்ல, பாவம் இப்பதான் தூங்குறோம்.
சார் அவள அப்படியே தூக்கி கீழ படுத்து வச்சுட்டு வரலாம், மூடிக்கிட்டு வந்துரு. யாரு கேட்ட அவ தோல்ல சாஞ்செல்லாம் தூங்கிட்டு இருக்கா? நீ கேடு கேட்டவன் எனக்கு தான் தெரியும், அவளுக்கு தெரியல போடா, அதனால தான் தோல்ல சாஞ்சு தூங்கிட்டு இருக்கா.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், அவன் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கா. இப்ப நான் சவுண்ட் போட்டு பேசணும்னு வையேன் எந்திரிச்சிருவா. Bye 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 Shalu, good night.
டேய் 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 நின்றா. வச்சுட்டான் எரும மாடு. இவனை நம்பி தானே வந்தேன், என்னமோ பண்ணி தொலைறான்னு படுத்து தூங்கி இருக்கணும். எல்லாம் என்ன சொல்லணும்? என்ன சாம் அர்ஜுனனை இன்னும் முழிச்சிட்டு இருக்காங்க? அப்படி என்னதான் டிஸ்கஸ் பண்றாங்களோ இந்த நைட்ல? சாம் அர்ஜுனனா?
ஏய் சொல்லு ஷாலு,
சாம் என்ன போய் தூங்கலையா?
நீ என்ன தூங்கல அப்படியே என்னையும் தூங்க சொல்ற?
டேய் தூங்கலையான்னு கேட்ட இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருக்க நீ அர்ஜுனனாவும். அப்படி என்ன ரெண்டு பேரும் சீக்ரெட் பேசிட்டு இருக்கீங்க? ஏதாவது ஃபைட்டிங் ஏதாவது நாங்க தூங்குனதுக்கு அப்புறம் போய் ஃபைட்டிங் ஏதாவது பண்ணலாம்னு ஐடியாவா?
நீ சும்மா கடந்துரு, நானே கோபத்துல முழிச்சிட்டு இருக்கேன். அப்படி போய் உங்களால கேட்காம ஃபைட்டிங் பண்ண மாட்டோம், எங்களுக்கு தூக்கம் வரல, அதனாலதான் வெளில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
என்ன ரெண்டு பேத்துக்குமே வரல.
தயவு செஞ்சு போய் தூங்குமா, மாடியில நின்னுட்டு இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அம்மா ஒண்ணு பார்க்க வந்தேன்.
நல்லா நடி, தயவு செஞ்சு போய் தூங்கு போ.
சரி அண்ணா நீங்களும் போய் தூங்குங்க.
ஆ சரிடாமா,
ஆ சாம் குட் நைட். அண்ணா good night.
Good night good night, கிளம்பு. முதல்ல போய் தூங்கு, அடுத்தவங்க என்ன பண்றான்றது வேடிக்கை பார்க்கறதுதான்.
ரொம்ப பண்ணாத சாம், மாடிக்கு வந்து நீ உட்கார்ந்துட்டு இருக்கியா அதனால பார்த்தேன். டேய் எங்களுக்கு தெரியாம ஏதாவது நீங்க ரெண்டு பேரும் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
ஏம்மா தாயே, உங்க பேச்ச மீற முடியுமா? மீறவே மாட்டோமா. நீ இப்ப போய் கிளம்பி நல்லா நிம்மதியா தூங்கு போ. ஆமா இவ்வளவு நேரம் உன் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். அஞ்சலி தூங்கிட்டாலாம்?
ஆ அஞ்சலி நல்லா நிம்மதியா தூங்குறாளாம்.
அப்புறம் என்ன, நீ போய் நல்லா நிம்மதியா தூங்கு போ.
சரி ஓகே சாம் அண்ணா பாய்.
ஆ பாய்டா. எனக்கு செம்ம கோவம் வருது மாமா, அவனை ஏதாவது பண்ணியே ஆகணும் மாமா. எனக்கு அதுக்கு மேல இருக்கு. எந்த தைரியத்துல அஞ்சலி ரூம் வரைக்கும் அவன் வந்தான்? இவங்க சாதாரணமா சொல்லிடுறாங்க, ரிட்டர்ன் அவன் இப்படிதான் பண்ணுவான், இவங்க இப்படியே தான் பண்ணுவாங்க, நம்மள கண்டிப்பா அடிக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு அவன் ரிட்டர்ன் ரிட்டர்ன் வந்து அஞ்சலியை தொல்லை பண்ணிட்டு தான் இருப்பான். எனக்கு வர கோவத்துக்கு அவன் அப்படியே கொன்றலாமான்னு இருக்கு மாமா. ஆனா யாருமே விட மாட்டேங்கிறாங்க.
எவ்வளவு தைரியமா இருந்தா என் தங்கச்சியே அவன் வேணும்னே அழுக வச்சிருப்பான். சின்ன வயசுல இருந்து அவ அழுந்தது கூட அவளை சிரிச்சுட்டே தான் இருப்பா. இப்ப பாருங்க எவ்வளவு தூரம் அழுகுறான்னு சொல்லிட்டு. அருண் வந்ததுல இருந்து அவன் அழுகுறான் மாமா. எனக்கு வர கோபத்துக்கு அவனை கொன்றுலாமான்னு தோணுது மாமா. அந்த சூர்யா இறந்து போனதுலயே ஆதாரம் கிடைச்சிருந்தா இந்நேரம் வருண் ஜெயிலுக்கு போயிருப்பான். ஒரு ஆதாரம் எதுவுமே இல்லாதனாலதான் இப்ப இங்க வந்து நிக்குது. இப்படியே விட்டுட்டு இருந்தோன்னு வையேன், இதுக்கும் மேலேயும் அவன் பிரச்சனை பண்ணுவான். ஏதாவது அவனை பண்ணியே ஆகணும் இன்னைக்கு. ஆனா இவங்க விட மாட்டேங்கிறாங்களே மாமா. அது இல்லாம நீங்க வர வரைக்கும் அக்கா முழிச்சுக்கிட்டே தான் இருப்பா மாமா. என்ன மாமா பண்றது இப்போ? நான் ஒரு ஐடியா சொல்றேன், அது மாதிரியே நடப்போம். ஆ சொல்லுங்க மாமா. ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் போய் தூங்குவோம். என்ன தூங்குறதா? எனக்கு அவனை ஏதாவது பண்ணாம தூக்கமே வராது மாமா. ஏன் மாமா நீங்க வேற? சாம் இரு, நான் சொல்ல வரது கேளு. ஆ சொல்லுங்க. தூங்குற மாதிரி நம்ம நடிக்க போறோம். கண்டிப்பா உன்னை வந்து ஷாலு இப்ப பாப்பா பாரு. அவ கிட்ட இருந்து தப்பிக்கிறதே பெரும்பாடா இருக்கு மாமா. நீ என்ன பண்ற, தூங்குற மாதிரி போய் உன் வீட்டுல போய் தூங்கு. நானும் கையில் கூட போய் தூங்குறேன், அப்பதான் அவ தூங்குவா. இல்லாட்டினா நான் வர வரைக்கும் அவ முழிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்பா. அதுக்கப்புறம் என்ன பண்றது? எப்படி இருந்தாலும் பன்னெண்டு மணிக்குள்ள எல்லாரும் தூங்கிடுவாங்க. ஆமா மாமா, எல்லாரும் தூங்கிடுவாங்களே. அந்த டைம்ல நம்ம பாத்துக்கலாம். கரெக்டா இந்த இடத்துக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் நீ வந்துரு. ஓகே மாமா. இன்னைக்கு அவனை ஏதாவது பண்ணாம தூக்கமே வராது மாமா. ஷார்ப்பா பன்னெண்டு மணி வரதுக்கு முன்னாடி ஷாலு போய் தூங்கிட்டாளான்னு பாத்துட்டு வா, ஓகேவா? எதையாச்சும் போட்டு தட்டி விட்டுறாத. நல்லா பாத்துக்கோ, அவ தூங்குறாளான்னு நல்லா செக் பண்ணிட்டு வா. ஆ என்ன சொல்லிட்டு நீங்க காலை வரி விட்டுறாதீங்க. அதெல்லாம் கையில் சீக்கிரமா தூங்கிடுவான். நான் தூங்குனதுக்கு அப்புறம் தான் வருவேன். அவன் ஏதாவது பண்ணும். அடுத்த வாட்டி அஞ்சலி பக்கமே அவன் வரக்கூடாது மாமா. எனக்கு அவ்வளவு கோவம் வருது மாமா. அஞ்சலி என்கிட்ட பேசவே இல்லை மாமா. அவ அந்த பெட்ரூமை தாண்டி வெளியிலேயே வரல மாமா. நான் அவளை இப்படி பார்த்ததே கிடையாது மாமா. உங்களுக்கே தெரியும் வெளியில வந்து எவ்வளவு துரு துருன்னு இருப்பா. கவலைப்படாத சாம், கண்டிப்பா நாளைக்கு அவ எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்றதை மட்டும் பாரு. சரி மாமா, இப்படி பேசிட்டு இருந்தோன்னு வைங்களே, ஏதாவது சந்தேகம் வந்துரு. வாங்க போலாம். ஆ சரி வா. ஷார்ப்பா பன்னெண்டு மணிக்கு வந்துடுறா. ஆ அதெல்லாம் வந்துடுறேன் மாமா, தங்கச்சிக்காக கண்டிப்பா வந்துருவேன். சரி ஓகே, நீ போய் உன் ரூம்ல தூங்குற மாதிரி நடி. ஏ வரது கூட முக்கியம் இல்லடா, ஷாலு தூங்குறாளான்னு பாத்துக்கோ, எந்த சத்தமும் போட்டுறாத. ஆ சரி மாமா.
அஜு அஜு
அவ்வளவுதான், உங்க அக்கா கூப்பிட்டா நான் போயிட்டு வரேன். அப்போ பசங்க பேசுறது இந்த பொண்ணுங்களுக்கு எப்படிதான் பொறுக்க மாட்டேங்குதோ தெரியல. கரெக்டா கூப்பிட்டாங்க பாருங்க மாமா. அதை விட பெரிய விஷயம், வருண் அடிச்சாலுமே பத்து நாளைக்கு இவங்க கண்ணில் மட்டும் பட விடக்கூடாது.
அஜு எங்க இருக்கீங்க? நான் வரட்டா?
அழைப்பு வந்துட்டே இருக்கு மாமா, சீக்கிரம் போயிருங்க. சரி ஓகே சாம், நான் போறேன். ஆ ஓகே மாமா, பன்னெண்டு மணிக்கு நீங்களும் டான் வந்துருங்க. ஆ நான் வந்துடுறேன், நீ போ. இன்னைக்கு வருணுக்கு மறக்க முடியாத நாளா இருக்கணும் மாமா. சரி ஓகே, நான் இன்னும் பேசிட்டு இருந்தேன் வையோ, உங்க அக்கா இங்க வந்தாலும் வந்துருவா. பாய். ஆ ஓகே மாமா. இன்னைக்கு அவனுக்கு சம்பவம் செய்யறோம் மாமா. அஞ்சலி, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உன்னை விட்டுட்டு போயிருக்க கூடாது. அதுக்காக ரொம்ப ரொம்ப சாரி. இதுக்கு மேல உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன், சரியா? So so sorry. வருணுக்கு இருக்கு, இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் இருக்கு. உனக்காக மட்டும்தான் அவனை விட்டு, அதுக்குன்னு அவனை விட்டுட்டே இருப்பேன்னு மட்டும் நினைச்சுக்காத. கண்டிப்பா ஒரு நாள் என் கையில சிக்குவா, அப்ப இருக்கு அவனுக்கு. இவ்வளவு தைரியம் இருந்தா என் ஒய்ஃபையே வந்து டச் பண்ணிப்பான். அவனுக்கு இருக்கு ஒரு நாள். கண்டிப்பா நீ வருத்தப்படக்கூடாதுன்னு உனக்காக எதை வேணாலும் செய்வேன் அஞ்சலி. இப்ப நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? இந்த உலகத்துல யாரு ஹாப்பியா இருக்கான்னு கேட்டா நான் மட்டும் தான் சொல்லுவேன் தெரியுமா? நல்லா நிம்மதியா தூங்க உன் கூட எப்போதுமே நான் இருப்பேன். I love you Anjali. இப்ப நான் சொன்னதுக்கு கண்டிப்பா நீ ரீப்ளை பண்ண மாட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை, நீ எப்ப வந்து என்கிட்ட I love you சொல்லுவேன்னு. அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அஞ்சலி. I love you.
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி.
இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொல்லாதே, கண்ணே கண்ணை கில்லாதே.